சமீபத்தில் முதியோர் உள்ளத்துல உள்ள வயசான கிழவர் கிழவிகளை எல்லாம் ஒரு பேட்டி எடுத்து ஒரு நிகழ்ச்சி வந்தது நீங்க ஊடகத்துல பாத்துருப்பீங்க அதுல ஒரு அம்மா சொல்லுது என் பையன் வருஷத்துக்கு ஒரு தடவை வருவான் வர்றதுக்கு முதல் நாள் எங்க இதுக்கு போன் பண்ணிடுவான் முதியோர் இல்லத்துக்கு நான் வர்றேன் கொஞ்சம் அந்த அம்மாவை அன்னைக்கு குளிக்க வச்சு பத்திரம் எல்லாம் கொஞ்சம் அந்த கட்டல்ல போட்டு வச்சு அந்த அம்மா மேல பவுடர் எல்லாம் கொட்டி அந்த அம்மாவை கொஞ்சம் குளிக்க வச்சு வைங்க நான் வர்றப்போ போன தடவை வந்தப்ப ரொம்ப ஸ்மெல் வந்துச்சு அப்படின்னு தாயை பார்க்க வர்றது ஒரு விருஷத்துக்கு ஒரு தடவை வந்து என் பக்கத்துல உட்காராம தூரத்துல உட்கார்றான் என்னன்னு கேட்டா என் மேல பேடு ஸ்மெல் வருதுங்கிறான் அவன் வராமையே இருந்திருக்கலாம் முதியோர் இல்லத்துல உள்ள அந்த அம்மா வராமையே இருந்திருக்கலாம் அவன் என் மடியில மோண்டப்போ பேட்டப்போ அவன் என் மடியில அதையெல்லாம் யோசிச்சா அந்த வாசங்களையும் அந்த இதுகளையும் யோசிச்சா இவன் எவ்வளவு பெருசாகிற வரையும் இவனுக்கு எல்லா சுத்தமும் பண்ணி விட்ட தாயை யோசிச்சா இன்னைக்கு எல்லாம் என்ன தெரியுமா நவீன காலத்து பெண்களும் மருமகள்களும் வயசானவங்களை வீட்டுல வச்சு பராமரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க யோசிக்கிறான் அவங்க தனியா இருக்கட்டும் நினைக்கிறாங்க காச வேணா கொடுத்துடலாமா உங்க காசு யாரு வேணாலும் கொடுப்பாங்க சிந்தனை உள்ள யாருக்கு வேணாலும் வாங்கலாம் மாசம் ஐயாயிரம் ரூபாய எல்லாம் நிறைய ஜமாத்துகள்ல மாசத்துக்கு தேவையான மளிகை சாமானம் எல்லாம் கொடுக்குறாங்க வாங்கிட்டு போயிடலாம் உடன் வைத்து பராமரிக்குதல்ங்கிறது வேணும் அதுதான்